அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் அதிரடி மாற்றம். எடப்பாடி புதிய வியூகத்தை கையில் எடுக்கின்றார். அதிமுகவினுடைய சேலம் பகுதியின் மாநகர் மாவட்ட செயலாளராக இருந்தவர் அருணாச்சலம் அவர்கள். இவர் நெடுங்காலமாக அந்த பதவியில் இருந்தார். எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுதே அவருக்கு இந்த பதவி வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்பு எடப்பாடி பழனிச்சாமி தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக உள்ளார். சுமார் எட்டு ஆண்டு காலமாக இந்த பதவியில் இருந்த அருணாச்சலம் அவர்கள் திடீரென அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். சேலம் மாவட்டத்தில் மட்டும் பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகள் வருகின்றது. இந்த பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது அதிமுக பெருவாரியான வெற்றியை குவித்தது. அதாவது பத்து தொகுதிகளில் அதிமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்றிருந்தது. ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே திமுக வெற்றி பெற்றிருந்தது. சேலம் மாவட்டம் எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த மாவட்டம். அது மட்டும் இல்லாமல் இது கொங்கு பகுதியில் வருகிறது. இங்கு அதிமுக செல்வாக்காக இருந்தது. எனவேதான் இவ்வளவு பெரிய வெற்றியை சேலம் மாவட்டத்தில் குவித்தது என கூறப்பட்டது அப்பொழுது. தற்பொழுது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் இதே போன்று ஒரு பெரும் வெற்றியை ருசிக்க எடப்பாடி பழனிச்சாமி தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. சென்ற முறையை போன்று பத்து தொகுதிகளில் வெற்றி பெற முடியுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. காரணம், அதிமுகவினுடைய தலைமை வலிமையாக இல்லை என்பது ஒருபுறம் இருந்தாலும் கூட சேலம் மாவட்டத்தினுடைய மாநகர் மாவட்ட செயலாளராக இருந்து வரக்கூடிய எடப்பாடியின் நண்பரும் தீவிர விசுவாசியுமான அருணாச்சலத்தின் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இவர் நிர்வாகிகளை மதிப்பதில்லை, பல்வேறு முறைகேடுகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். எந்த விழா என்றாலும் தானே முன்னின்று செய்து கொள்கிறார். மற்றவர்களை கேட்பதும் இல்லை, ஆலோசிப்பதும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய நண்பர் மற்றும் தீவிர விசுவாசி என்பதனால் இவரை எதிர்த்து இங்கு அரசியல் செய்ய முடியவில்லை. மற்றவர்களுக்கு முன்பாக இவரே எடப்பாடி பழனிசாமியோடு பேசி அனைத்தையும் தீர்த்து விடுகிறார். இதனால் இப்பகுதியில் இவரை மிஞ்சி எவரும் அரசியல் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், எனவேதான் இவர் மீது பல்வேறு புகார் கடிதங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் வரையிலும் பொறுமை காத்த எடப்பாடி பழனிச்சாமி இப்பொழுது ஏன் இவரது பதவியை பறித்தார் என்ற கேள்வியும் எழுகிறது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் சென்று அந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து ஒரு அறிக்கையை அதிமுகவினுடைய தலைமைக்கு அளித்திருந்தார்கள். அதுபோன்றுதான் சேலம் மாவட்டத்திலும் S P Velumani, Thambidurai, K P Munusamy போன்றவர்களினுடைய தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஒரு ஆய்வுக் கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமியே முன்னின்று நடத்தினார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பல நிர்வாகிகள் அருணாச்சலத்தின் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். அடுக்கடுக்கான புகார்களையும் கூறினார்கள். இனிமேலும் இவரை நம்பி இந்த மாவட்டத்தை ஒப்படைத்தால் வரும் தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது.
மேலும் இது தனது சொந்த மாவட்டம். தனது சொந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டால் அது தமது அரசியல் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் என்பதை உணர்ந்து தான் எடப்பாடி பழனிச்சாமி தனது நண்பரும் தீவிர விசுவாசி என்று கூட பாராமல் இவரை நீக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவினுடைய முன்னாள் தலைவர்கள் குறிப்பாக வேலுச்சாமி, சின்னசாமி, முல்லைவேந்தன், மைத்ரேயன் போன்றவர்களுக்கு அமைப்பு செயலாளர் பதவி வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மைத்ரேயன் ஆரம்ப காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார். பின்பு ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவில் இணைந்தார். ops தர்ம யுத்தத்தை தொடங்கிய போது அவரோடு சென்றார். மீண்டும் எடப்பாடி பழனிசாமியினுடைய அணிக்கு வந்த இவர் சில காலத்திலேயே bjp க்கு சென்றார். மீண்டும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த நால்வருக்கும் அமைப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அதிமுகவில் வரும் காலங்களில் இதுபோன்ற அதிரடி மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.